வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ மாப்பழா வாழை அப்படின்னு முக்கணிகளை நம்ம குறிப்பிடுவோம், பார்த்துருக்கீங்களா? அதில் ஒரு பழம் தான், சிறப்பான பழம் தான் இந்த வாழைப்பழம். நம்ம தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்களான பொட்டாசியம், கால்சியம் இந்த மாதிரி அடிப்படையான ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்கப்பெற்று உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம், சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் வாழைப்பழம் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பிடத்தக்க எந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக வாழைப்பழம் நமக்கு மருத்துவமைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்முடைய உடல் வந்து எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு, மனமும் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ள கொண்டிருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்கள்ல அதிகம் நிறைந்திருக்கு. தினமும் காலையில வாழைப்பழம் நம்ம வந்து சாப்பிடும்போது, அதாவது உணவுகளை எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வாழைப்பழங்களை சாப்பிடும்போது அன்றைய நாள் முழுவதுமாகவே நம்ம சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருப்போம். இல்லைன்னா நீங்கள் காலையில் வாழைப்பழத்தை வெறும் வயிற்றுலேயே சாப்பிடணும்னு நினைக்கிறீங்கன்னா ஓட்ஸோட கலந்து சாப்பிடலாம். அது மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அன்றைய நாள் முழுவதுமாகவே நீங்கள் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சி, சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. உடலும் சுறுசுறுப்பாக செயல்படும். மூளை எப்போதுமே உங்களுக்கு வந்து விழிப்போடு இருக்க செய்வதில் வாழைப்பழம் இந்த வகையில் முக்கிய பங்கு வகிக்கும். இதனால் தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள்லாம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகும்போது அவங்களுடைய மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் அதிகப்படுத்தப்பட்டு சிறப்பாக அவங்க பதில்களை யோசித்து சிறப்பாக தேர்வுகளை எழுதுவதற்கு வாழைப்பழம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்போ பார்த்தீங்கன்னா மூளை நரம்புகள் வெகுவாக தூண்டப்பட்டு ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் பாய்ச்சி உடல் உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டத்தை பாய்ச்சி சுறுசுறுப்பாக வைக்கிறதுக்கு, செல்களை வந்து புதுப்பித்து சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை பெறுவதற்கெல்லாம் நம்ம வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தினமும் காலை மற்றும் மதிய வேலை உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து பார்த்தோம்னா நம்ம வெயிட் பண்ணினோம் அப்படின்னாலே நமக்கு அது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை நமக்கு விரைவில் நீங்கும். ஏன்னா இப்போ உங்களுக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனை, செரிமானம் சார்ந்த கோளாறுகள்லாம் ஏற்படுதுன்னா அதுக்கு முதல் முக்கிய காரணம் என்னன்னா நீங்கள் நீர் சத்தும் நார் சத்தும் குறைவான அளவில் இருக்கக்கூடிய உணவுகளை தான் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மா மாறாக அந்த மாவுச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் அதிகமாக எடுத்துட்டு இருக்கீங்க. உங்கள் உடம்பு வந்து ஹீட்டாக இருக்குது அப்படின்னு பல்வேறு காரணங்கள் இருக்குது. இப்போ வயிற்றில் நீர் சத்து குறைபாட்டில் மலம் இறுகி போவதை தான் வாழைப்பழம் உங்களுக்கு தடுத்துரும். ஸோ அப்போ நார் சத்தும் போதுமான அளவு கொடுத்து உங்களுடைய உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கும், செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்களிலிருந்து வெளியேற்றி மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபட வைக்கிறதுக்கு உதவிகரமாக வாழைப்பழம் இருக்கும்.
போதை உங்களுக்கு வந்து தலைக்கேறி இருக்கும்போது அந்த போதை இறங்கி போவதற்கு வாழைப்பழத்தை வந்து பயன்படுத்தலாம். இன்று பலருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மது அருந்தக்கூடிய பழக்கம் வந்து இருக்குது. அதில் சிலர் வந்து அளவுக்கு அதிகமாக மது அருந்தி அதிக போதை தலைக்கேறி அவதிப்படுவாங்க. இப்போ போதையை வந்து தெளிவடைய வைக்கிறதுல ஒரு வாழைப்பழத்தை வந்து நம்ம எடுத்து சிறிது கெட்டி தயிர் மற்றும் சிறிது தேன் ஆகியவற்றோட கலந்து ஒரு மிக்சியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை போதை தலைக்கேறி நபர்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரத்தில் போதை வந்து தெளிய ஆரம்பிக்கும். இதுக்கு காரணம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நரம்புகளை வந்து நமக்கு வெகுவாக தூண்டி அதில் இருக்கக்கூடிய செல்களை மீண்டும் மீண்டும் நமக்கு வந்து புதுப்பிச்சு உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளையுமே மீண்டும் நன்றாக இயங்க வைக்கிறதுக்கு இந்த ஊட்டச்சத்துக்கள் தான் காரணமாக இருக்கும். மீண்டும் நம்மளுடைய உடலும் மனமும் சுறுசுறுப்பான இயங்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக நம்ம எப்போதுமே போதையில் இருக்கும் போதே இது மாதிரி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றது வந்து கிடையாது. அப்படி பயன்படுத்துறது நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியம் கிடையாது. ஒருவேளை சந்தர்ப்பத்தில் ஒரு ஒரு தடவை தெரியாமல் நம்ம போதையும் தலைக்கேறிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வாழைப்பழத்தை பயன்படுத்தும் போது அதுல இருந்து விடுபட்டலாம். நம்ம வந்து கூடுமான வரைக்கும் அந்த போதை பழக்கம், அதுல இருந்து நம்ம மது அருந்தக்கூடிய பழக்கமோ புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கமோ அதுல இருந்து விடுபடுவது தான் நல்லது. அல்சர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முதல்ல அல்சர் வந்து என்ன ப்ராப்ளம், அது எப்படி வருதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகை புண். ஸோ இந்த அல்சர் வந்து பெரும்பாலும் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா, நீங்கள் காலை உணவை எப்போதுமே வந்து சாப்பிடாம விட்டுட்டு போயிடுறீங்க, காலை உணவை தவிர்க்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அல்சர் வரும். அதிக காரசாரமான உணவுகள்லாம் தொடர்ந்து அடிக்கடி நீங்கள் அதிகமாக சாப்பிட்றீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து அல்சர் ஏற்படும். அப்போ நீங்கள் தினமும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் வந்து மறக்காமல் வந்து நீங்கள் சாப்பிட்றணும், சாப்பிடாம இருக்கக்கூடாது. அல்சர் வந்து உங்களுக்கு க்யூர் ஆகிற வரைக்கும் போது காரசாரமான உணவுகளை சாப்பிடாம இருக்கணும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது தான் நல்லது. கேட்டிங்கன்னா ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த குடல்களை வந்து காரசாரமான உணவுகள் எப்போதுமே பாதிக்க தான் செய்யும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த காலை உணவு வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா காலை உணவு வந்து சாப்பிடும்போது அந்த அதாவது வாழைப்பழம் என்ன பண்ணும்னா அந்த அல்சர் புண்களை வந்து உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து குணப்படுத்திடும். உணவுகளோட நீங்கள் சேர்த்துக்கலாம், அதில் ஓட்ஸோட வந்து நீங்கள் வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாம். இதனால் வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களுடைய செயல்பாடுகளையுமே சீரமைக்க வச்சுட்டு அந்த அல்சர் பிரச்சனை வந்து உங்களை கூடுமான வரைக்கும் வாழைப்பழம் வந்து விரைவில் உங்களை வந்து குணமடைய வைக்கும். இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். வாழைப்பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்கும். அப்போது இது இதய நலத்திற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஊட்டச்சத்தாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து அந்த பிபி ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கத்தன்மையை நம்ம சால்வ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு அந்த பிபி ப்ராப்ளம் கண்ட்ரோல் ஆகி நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் வந்து தளர்த்தப்பட்டு அதன் மூலமாக ரத்த ஓட்டம் வந்து நம்மளுடைய இதயத்துக்கு வந்து போக ஆரம்பிக்கும். சீரான ரத்த ஓட்டம் இதயத்துக்கு கிடைக்கிறதால நமக்கு வந்து பார்த்தோம்னா அந்த மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற கடுமையான பக்க விளைவுகள் வந்து எதுவுமே ஏற்படாமல் இதய நோய்கள் ஏற்படுவதை தவிர்க்கிறதுக்கும் குணப்படுத்துகிறதுக்கும் வாழைப்பழம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வயிற்றுப்போக்கு பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். கெட்டுப்போன உணவுகளை சாப்பிட்றதாலையும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு வந்து ஏற்படும். ஸோ இந்த வயிற்றுப்போக்கால் உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உப்புகளினுடைய இழப்பு வந்து உண்டாகும். இந்த மாதிரி டைமில் நம்ம வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கோப்பை தண்ணீரில் கொஞ்சோண்டு உப்பு மற்றும் சர்க்கரை கலந்த அந்த கலவையை நம்ம குடித்தோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கையும் சரி பண்ணிக்கலாம். வயிற்றுப்போக்கால உடல் இழந்த சத்துக்களை மீண்டும் வந்து நம்ம பெறுவதற்கெல்லாம் வாழைப்பழம் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அப்போ இந்த கெட்டுப்போன உணவுகள்லாம் சாப்பிட்றதுலேருந்து விடுபடுங்க. சில நோய்கள் இருந்துச்சுன்னா உடனே அதை வந்து குணப்படுத்திடுங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து வயிற்றுப்போக்கு வரும். ஸோ அந்த வயிற்றுப்போக்கு வராத அளவுக்கு பாதுகாக்கிறதுக்கும் குணப்படுத்திக்கிறதுக்குமே நீங்கள் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கண்கள் நலம் பெறுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். இந்த கண்களை கொண்டு தான் நம்மளால் அனைத்து வேலைகளையுமே செய்ய முடியும். ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, ஒரு வேலைகளை செஞ்சு முடிக்கிறதுக்கு, படிக்கிறதுக்கு கூட கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் இன்றைய காலத்தில் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் பல பேருக்கு இருக்குது. ஜெனட்டிக் ரீசன்ஸு, ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறது, தூசு வந்து அதிகமாக கண்களில் படுறது, அதாவது வெளியில் நம்ம அதிகமாக சுற்றுறது, ஊட்டச்சத்து பற்றாக்குறை, வயசாகக்கூடிய முதிய அந்த முதுமை அடையக்கூடிய காரணம், இந்த மாதிரி பல காரணங்களால் கண் பார்வை நமக்கு வந்து கூர்மை இழந்து போகுது அப்படின்றது தான் உண்மை. இப்போ நீங்கள் ஊட்டச்சத்து பற்றாக்குறையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளணும். வாழைப்பழத்தில் வந்து அந்த விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்குது. இது கண்களில் வந்து கண்புரை ஏற்படுவதை தடுத்துரும். அதாவது கண்களுக்கு போதிய அளவுக்கு ஊட்டச்சத்து கொடுக்கறதால விழிப்படலம், கருவிழி ஆகியவற்றோட நலத்தை மேம்படுத்தி கண்களை பாதுகாக்கிறதுக்கு வாழைப்பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் நீங்கள் அந்த கண் பார்வை கூர்மைப்படுத்திக் கொள்ளலாம். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வந்து வராமல் தடுத்துக்கலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களினுடைய கடினமான முயற்சியால் நிறுத்தியவர்களுக்கு சில சமயங்களில் மீண்டும் புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்ற அந்த உணர்வு வந்து ஏற்படும். அந்த மாதிரி சமயங்களில் ஒரு வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா புகைப்பிடிக்க தோன்றக்கூடிய அந்த உணர்வை வந்து அவங்க கட்டுப்படுத்திக்கலாம். மேலும் இத்தனை காலம் வந்து புகைப்பிடிக்கிறதால உடலில் தங்கியிருக்கக்கூடிய நிக்கோட்டின் அப்படின்ற அந்த நச்சு பொருளை வந்து வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் சத்துக்கள் வந்து நமக்கு நீக்கிவிடும். அப்போ பார்த்தீங்கன்னா புகைப்பிடிக்கணும் அப்படின்ற அந்த உணர்வையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இத்தனை காலமாக நம்மளுடைய உடல் வந்து புகைப்பிடித்ததால் அந்த நிக்கோட்டின் நச்சு பொருளால் இருக்கும். ஸோ அந்த நச்சு கழிவுகளையுமே வெளியேற்றிக்கிறதுக்கு வாழைப்பழம் ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுக்கு காரணம் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம், பொட்டாசியம் அந்த ஊட்டச்சத்துக்கள் தான். அதுதான் நம்மளுடைய நரம்புகளை வந்து நமக்கு தளர்த்தி நம்ம அந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபட வச்சு புகைப்பிடிக்கணும் அப்படின்ற உணர்வை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ இந்த போல் நீங்கள் நிறைய நன்மைகளை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து தினமும் ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வாழைப்பழம் வந்து செவ்வாழையோ, மலை வாழைப்பழமோ, பேயன் வாழைப்பழமோ, மொந்தன் வாழைப்பழமோ, பூவன் வாழைப்பழமோ, இல்லை எதுவாகவும் இருக்கலாம். தினமும் ஒரு வாழைப்பழம், எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்களை பெற்று மருத்துவ நன்மைகளை பெறுவதற்கு நீங்கள் உங்களுடைய உடல் வந்து தயாராகிடும். நீங்களும் நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.